அப்பொழுது ஏறக்குறைய ஆறாம் மணி நேரமாயிருந்தது.
அப்பொழுது ஏறக்குறைய ஆறாம் மணி நேரமாக இருந்தது.
ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று.
ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று.
சூரியன் இருள் அடைந்தது.
சூரியன் இருள் அடைந்தது.
தேவாலயத்தின் திரைச்சீலை நடுவில்
தேவாலயத்தின் திரைச்சீலை நடுவில்
நடுவில் இரண்டாக கிழிந்தது.
அவர்கள் ஆண்டவர் சிலுவையிலிருந்து இறங்கி வர வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனால் நடந்தது அதைவிட பயங்கரமான காரியம். அவர்கள் இயேசுவை சிலுவையிலிருந்து இறங்கி வர கூப்பிட்டார்கள். ஆனால் சுற்றி நடந்ததோ மிக பயங்கரமான காரியம் நடந்தது. சரியாக மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து மாலை மூன்று மணி வரை முழு உலகமும் அந்தகாரமாகிவிட்டது. நான் நினைக்கிறேன், சிலுவையில் அரைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கும். திடீர்னு வெளிச்சமாக இருந்த சூரியன் தன்னுடைய வெளிச்சத்தை நிறுத்திவிட்டது. ஒரு பயங்கரமான இருள் இரவை போல சூழ்ந்து விட்டது. இந்த நேரத்தில் தான் பிதா தேவன் மேல் இருந்ததான தொடர்பு துண்டிக்கப்பட்ட மூன்று மணி நேரம், அதாவது சிலுவையினுடைய மிக கொடுமையான நேரம். ஆறு மணி நேரத்தில் முதல் தொடக்க நிலையிலே குமாரனோடு பிதா இணைந்துதான் இருந்தார். இந்த மனுக்குலத்தினுடைய முழு பாவமும் அவர் மேல் விழுந்தபோது இந்த பூமியிலிருந்து பரலோகத்திற்கு தொடர்பு துண்டிக்கப்படுகிறது. இதை நான் உங்களுக்கு விளக்கி சொல்ல வேண்டுமானால், இதுபோல ஒரு சூழ்நிலைதான் இனி வருகிற ஏழு ஆண்டுகள் இந்த பூமி இருக்க போகின்றது. தினந்தோறும் ஒரு விடியல் தொடங்கி வந்து கொண்டு மாலை அந்த விடியல் முடிகிறதே, அதற்கு ஒருவர் காரணமாயிருக்கிறார். தினந்தோறும் நமக்கான அனுகூலங்கள் இந்த பூமியிலே சரியாக நடந்து கொண்டிருக்கிறதே, அதற்கு ஒருவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். யோபுவின் இடத்திலே கேட்கிறார், இந்த பூமியை தொங்க விடும்போது நீ எங்கிருந்தாய்? இந்த உலகத்தை படைக்கும் போது நீ எந்த மூலையில் உட்கார்ந்திருந்தாய் என்று. ஆண்டவருடைய பார்வையும் பூமிக்கும் அவருக்கும் இடையிலே ஒரு தொடர்பு இருக்கிறதினால் மட்டும்தான் இந்த பூமி நிலை பெற்றிருக்கிறது. இந்த பூமிக்கும் அவருக்குமான தொடர்பு சிலுவையிலே துண்டிக்கப்பட்ட போது, இயேசுவின் மேல் முழு உலகத்தினுடைய பாவமும் சுமத்தப்படும் போது, அந்த தொடர்பு துண்டிக்கப்பட்ட ஒரு மூன்று மணி நேரம்தான் இந்த நேரம். சூரியன் இருள் அடைந்தது. நன்றாக கவனியுங்கள். இதன் மூலமாக தேவன் இந்த பூமிக்கு வந்ததையும் இந்த பூமியிலே நமக்காக மரித்ததையும் சுற்றி இருக்கிறவர்களுக்கு வெளிப்படுத்த விரும்பினார். இந்த உலகத்தின் ஆண்டவரே சிலுவையிலே தொங்கினார் என்பதை சுற்றி இருக்கிற மக்களுக்கு தன்னுடைய கரத்தில் இருக்கிற இந்த உலகத்தின் மூலமாக, தன்னுடைய கரத்தில் இருக்கிற இயற்கையை மூலமாக அவர்களுக்கு ஒரு பாடத்தை உணர்த்த விரும்பினார். ஆனால் இயற்கையை தேவன் தம்முடைய கரத்தில் வைத்து அதன் மூலமாக நமக்கு சில பாடங்களை கற்றுக் கொடுத்தாலும் அதை தேவனுடைய பிள்ளைகள் அநேகர் உணர்வதில்லை. இதை சங்கீதம் பத்தொன்பது அழகாக நமக்கு சொல்லுகிறது. வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்தும், ஆகாய விரிவு அவருடைய கரத்தின் கிரியைகளை நான் நமக்கு என்ன செய்தான் அறிவிக்கிறது. நாளுக்கு நாள் மேலிருந்து செய்தி உங்களுக்கு வரணும். நானெல்லாம் பார்ப்பேன், சந்திரன் இரத்தமாக மாறிவிட்டது என்றால் ஆண்டவர் என்னோடு பேசுகிறார், சீக்கிரம் வரப்போகிறேன். அப்ப ஏன் அப்படி சொல்லுகிறோம்? கர்த்தர் வரும் நாளிலே சந்திரன் இரத்தமாக மாறும் என்று. அதை நீங்கள் உலக மனிதர்களைப் போல எண்ணிவிடக் கூடாது. நான் நினைக்கிறேன், ஒருவேளை அங்கு சுற்றி இருந்த ஜனங்கள் ஏதோ ஒன்று இயற்கையில ஏதோ நடக்குதுன்னு தான் நினைத்திருக்கலாம். ஆனால் அங்கிருந்த அநேகர் அந்த சூழ்நிலையை பார்த்தபோது ஒன்றை கண்டு கொண்டார்கள், இவர் மெய்யாகவே தேவனுடைய குமாரன் என்பதை. நான் அதைத்தான் சொல்லுகிறேன். அந்த ஒரு காரியத்தை தான் தேவன் இன்றைக்கு நமக்கு தந்திருக்கிறார். அங்கிருந்த இயேசுவை சிலுவையில் அறைந்தவர்களுக்கு அது கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏன் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று தெரியுமா? ஏன் அவர்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள்? இயேசு அவர்களுக்கு தீமை செய்தாரா? இயேசு அவர்களுக்கு ஏதாவது கெடுதல் செய்து விட்டாரா? இல்லை இயேசு அவர்களை வேதனைப்படுத்தினாரா? இல்லை. பிரியமானவர்களை, அவர்களுடைய தவறுகளை சொல்லிக் கொடுத்ததுதான் அங்கே இயேசுவை சிலுவையில் அறைந்ததற்கு காரணம். இன்றைக்கும் அப்படித்தான் தேவனுடைய பிள்ளைகள், ஒருத்தருடைய தவறை நீங்கள் சொல்லிக் கொடுங்கள், அவர்கள் நம்மை சிலுவையில் அறைந்து விடுவார்கள். அவர் மூன்றரை வருட ஊழியத்திலே எல்லாருடைய தவறுகளையும் சுட்டி காட்டினார். ஆனால் கடைசியிலே தான் அவர்களுடைய தவறுகளை பகிரங்கமாக சுட்டி காட்ட ஆரம்பித்தார். அவர்கள் செய்கிற தவறான காரியங்கள், அவர்கள் மக்களை கொடுமைப்படுத்துகிற காரியங்கள், மக்களை அவர்கள் நடத்துகிற விதம், அவர்கள் போதிக்கிற உபதேசங்கள் பெரிதாயிருக்கிறது. ஆனால் அவர்கள் அந்த உபதேசத்தில் நடக்கவில்லை. இவைகளை தான் ஆண்டவர் அங்கே சுற்றி காண்பிக்கிறார். நீங்கள் இந்த காலையில் ஆண்டவர் உங்களை கேட்கிறார், நீங்க உங்களுடைய தவறுகளை தேவன் சொல்லி கொடுக்கும்போது நீங்க இயேசுவை சிலுவையில் அறைகிறவர்களா இருக்கிறீங்களா, இல்ல அதை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களா இருக்கிறீங்களா? ஏனென்றால் இயேசுவை விசாரித்த பிலாத்து சொல்லுகிறார், அவரிடத்தில் நான் ஒரு குற்றத்தையும் காணவே. ஒரு தடவையா, ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூன்று தடவை சொல்லு. ஒரு அரசாங்க அதிபதி அவரிடத்தில் குற்றத்தை காண முடியாத போது அவருடைய சொந்த ஜனம் அவரிடத்தில் என்ன குற்றத்தை கண்டுபிடித்தது? அவர்கள் காலங்காலமாக நடந்து வந்த தவறான பழக்க வழக்கங்கள், மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த காரியங்கள், மக்களை கொண்டு சம்பாதித்த காரியங்கள். நாம் எப்பொழுது தேவனுக்கு உகந்த பிள்ளைகளாய் மாறுகிறோம் என்று தெரியுமா?
எந்த ஒரு காரியத்தையும் தேவன் நம்மிடத்தில் உரிமையோடு வந்து சொல்லும்போது அந்த தவறை வேத வசனத்தின் ஆதாரத்தோடு ஏற்றுக்கொள்ளுகிற நிலைமையில் வரும்போது மட்டும்தான் நாம் தேவனுக்கு உகந்தவர்களாய் மாறுகிறோம். நீங்கள் நன்றாக கவனியுங்கள், இந்த பிரதான ஆசாரியர்களோடு தேவன் பகிரங்கமாக பேசினார். இந்த உலக அத்தியாயத்தில் இருந்து மோசேயின் காலத்திலிருந்து நடக்காத ஒரு காரியம் நடக்கிறது. பரிசுத்த ஸ்தலத்துக்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கும் இடையில இருக்கிற திரைச்சீலை சரித்திரத்தில் கிழிந்ததே இல்லை. முதல் முறையாக அந்த திரைச்சீலை கிழிக்கப்பட்டிருக்கிறது. தேவன் அந்த சிலுவையில் அறைந்த பிரதான ஆசாரியர்களாக அன்னா காய்பா அவர்களோடு முகமுகமாக பேசினார். இனி இந்த தடை இல்லை. இனி மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கும் பரிசுத்த ஸ்தலத்துக்கும் இடையிலே தொங்கிக் கொண்டிருக்கிற திரைச்சீலை இல்லை. நீங்கள் அறைந்தது மேசியாவை, நீங்கள் சிலுவையில் அறைந்தது கிறிஸ்துவை, நீங்கள் சிலுவையில் அறைந்தது தேவனுடைய குமாரனை என்பதை ஆண்டவர் பகிரங்கமாக அவர்களோடு பேசினார். ஆனால் அவர்களோ அவர்களோ அவர்களுடைய இருதயம் கடினப்பட்டிருந்ததினாலே அவர்கள் தேவனுடைய சத்தத்தை கேட்காம, இதை விட என்ன காரியம் நடக்க வேண்டும் பாருங்கள். மூன்று மணி நேரம் பூமி அந்தகாரப்பட்டது, சூரியன் இருளே அடைந்து விட்டது. அதுபோக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தேவாலயத்தின் திரைச்சீலை கிழிந்தது. அதுபோக இன்னும் கொஞ்சம் நடந்தது. செத்து போனவன்லாம் கல்லறையிலிருந்து எழும்பி ஊருக்குள்ள போயிட்டான். நினைச்சு பாருங்க, நம்ம ஊர்ல யாராவது அடக்கம் பண்ணப்பட்ட ஆள் திடீர்னு நம்ம வீட்டுக்கு எந்திரிச்சு வந்தா எப்படி இருக்கும்? ஆத்தாடி, என்னடா நடக்குது? சரித்திரத்துல நடக்காத ஒண்ணு நடக்குது. செத்து போன ஆள் வீட்டுக்கு வந்து அவ்வளோதான் பேயின்னு சொல்லி கதவெல்லாம் பூட்டிட்டு நம்ம அந்த பக்கமா ஓடிடுவோம். இங்க பெரிய பெரிய காரியங்கள், இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் நடக்குதுங்க. சூரியன் இருளாயிருச்சு, மரித்தவர்கள் எழும்பி வீட்டுக்குள்ள எருசலேமுக்குள்ள நடக்கிறாங்க. பயங்கரமான அசாத்தியங்கள். இதெல்லாம் நம்ம சாதாரணமா விட்டுட்டு போறோம். ஏன்? நீங்கள் அறைந்தது சாதாரண நபரை அல்ல, நீங்கள் அறைந்தது குற்றவாளி அல்ல, நீங்கள் அறைந்தது என் குமாரனை என்று சுத்தி இருந்தவர்களுக்கு இயேசு வெளிப்படுத்த விரும்பினார். ஆனா இங்க என்ன நடந்துச்சு தெரியுமா? ஒரு பெரிய அற்புதம் நடந்துச்சு. இயேசுவை சிலுவையில் அறைய வேண்டும் என்று திட்டம் பண்ணி இருந்த வேதபாரகர், பரிசேயர்கள், அந்த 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 கூட்டத்தினருக்கு கண்கள் தெரியவில்லை. ஆனால் இயேசு தம்முடைய சிலுவையில் அறையப்பட்ட தொடக்கத்திலிருந்து மல்கூசுக்கு கண் திறக்கப்பட்டது, பரபாசுக்கு கண் திறக்கப்பட்டது. கடைசியாக ஒரு மனிதன், அவனுடைய கண்கள் திறக்கப்படுவது. யார் அவன் தெரியுமா? அவன் தான் நூற்றுக்கு அதிபதி. அவன் யார் தெரியுமா? பிலாத்துவின் மூலமாக நியமிக்கப்பட்டு இவர் மரித்து விட்டார் என்றும், இவரை சிலுவையில் அறைந்து விட்டோம், இவரை சரியானபடி அரசாங்க சட்டத்திட்டத்தின்படி சிலுவையில் அறைந்து முடித்து விட்டோம் என்று சர்டிபிகேட் கொடுக்கறதுக்காக ஒருத்தன் வந்து நின்றுகிட்டு இருக்கான்.
அவனுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது எத்தனையோ பேரை சிலுவையில் அறைஞ்சிருக்கோம், எத்தனையோ பேரை முடிச்சிட்டு சர்டிபிகேட் கொண்டு போய் கொடுத்துருக்கோம், இன்னைக்கு எல்லாமே வேற மாதிரி நடக்குது. என்னடா சூரியன் இருள் ஆயிருச்சு, பூமி அதிர்கிறது, முழு பூமியும் வேறு விதமாய் தோன்றுகிறது. அப்ப இவர் சாதாரணமானவர் அல்ல, இவர் தேவனுடைய குமாரன் என்று புறஜாதியானாகிய நூற்றுக்கு அதிபதி சாட்சி கொடுத்தானே. ஒரு பெரிய ஆச்சரியம் அல்லவா? அந்த வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க, பெரிய ஒரு காரியம். சாட்சி கொடுத்தது மட்டுமல்ல, நாற்பத்தி ஏழாவது வசனத்தை பாருங்க.
நூற்றுக்கு அதிபதி சம்பவித்ததை கண்டு மெய்யாகவே இந்த மனுஷன் நீதிபரனாய் இருந்தான் என்று சொல்லி
நூற்றுக்கு அதிபதி சம்பவித்ததை கண்டு மெய்யாகவே இந்த மனிதன் நீதிபரனாயிருந்தான் என்று சொல்லி, சரியான ஒரு காரியம் பாருங்க.
என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினான்.
இயேசுவினுடைய மரணத்தை நிர்ணயிக்கும்படி வந்து நிற்கிற ஒரு மனிதன் சொன்னான், மெய்யாகவே இவர் நீதிபரனாயிருந்தார், இவர் மெய்யாகவே இவர் நீதிபரனாயிருந்தார் என்று சொல்லி நம்முடைய ஆண்டவரை மகிமைப்படுத்தி இருக்கிறார். அப்படி ஒரு முடிவு ஆண்டவருக்கு பிதா கொடுத்தார். இந்த அருமை தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலையில் வந்திருக்கிற உங்களோடும் தேவன் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் பேசிக்கொண்டே இருக்கிறார். இன்றைய கொரோனாவினுடைய பிரச்சனைகள் உலகத்துக்கு பைத்தியமாக தோன்றலாம். நம்முடைய மத்திய அரசாங்கம் ஒரு நாள் சொல்லுகிறது, மாஸ்க் வேண்டாம், எதுவும் வேண்டாம். ஒரு ரெண்டு நாட்கள் கூட முடியவில்லை. இந்த உலகத்திற்கு இயற்கை என்ன பேசுகிறது என்று புரியாது, இந்த உலகத்திற்கு தேவன் என்ன பேசுகிறார் என்று புரியாது. ஆனால் நீங்களும் நானும் நின்று கொண்டிருக்கிற நேரம், இயேசு எதுக்காக இந்த பூமிக்கு வந்து மனிதனாய் மரித்தாரோ அதை முடிக்கிற ஒரு நேரத்தில் வந்து நிற்கிறோம் என்பதை மட்டும் மறந்து போக வேண்டாம். இன்னும் ஒரு வருடம் இதை போல ஒரு தேவனுடைய சிலுவை பாடுகளை நினைத்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை வருமா என்று நமக்கு தெரியாது. ஆனால் நான் ஒன்று சொல்லுவேன், நேற்றைய தினம் செய்திகள் சொல்லுகிறது, இன்னும் சில ஆண்டுகளிலே கடற்கரைகள் எல்லாம் இல்லாமல் போய்விடும், கடற்கரை நகரங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு போய்விடும் என்று சில ஆண்டுகளை குறித்திருக்கிறார்கள் விஞ்ஞானிகள். அதற்கு முன்னாக தேவன் என்னோடு என்ன சொல்ல விரும்புகிறார் என்றால், இந்த சுத்தி இருக்கிற சூழ்நிலைகள், கடற்கரை நகரங்கள் எல்லாம் தண்ணிக்குள் மூழ்கடிக்கப்படும் என்று அவர்கள் ஏன் சொல்லுகிறார் என்று நான் சிந்திக்கும் போது, என் ஆண்டவர் இவைகளை கொண்டு என்னோடு பேசுகிறார். சீக்கிரத்தில் உங்களை மீட்டெடுக்க நான் வருவேன், அதற்காகத்தான் நான் உங்களுக்காக சிலுவையில் சுமந்தேன். என்னுடைய ஆண்டவருடைய என் அருள்நாதர் இயேசுவினுடைய மிகப்பெரிய நோக்கம், இந்த அழிந்து போகிற பிரபஞ்சத்தில் இருந்து தம்முடைய மக்களை காப்பாற்றும்படியான ஒரு பெரிய வேலையை இயேசு செய்து கொண்டு, இந்த இதன் மூலமாக தேவன் அன்றைக்கு யூதர்களோடு பேசினார். அதுல ஒரு முக்கியமான காரியத்தை தெரியுமா? இயேசுவினுடைய சிலுவை மரணம் வரைக்கும் நிறைய பெண்கள் கூட நின்றார்கள். அவர்கள்தான் ஆண்டவர் பெந்தெகொஸ்தே நாளிலே பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படும் போது ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள். அவர்களுடைய இருதயம் ரணத்தால் நிறைந்திருந்தது. அவருடைய இருதயம் இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது, இவர்தான் மேசியா என்கிற எண்ணத்தோடு போனார்கள். சரியாக ஐம்பது நாட்களுக்கு அப்புறம் தேவன் ஒரு பெரிய மாற்றத்தை எருசலேமிலே உண்டாக்கினார். ஆண்டவராகிய இயேசு இந்த பூமியில மனிதனாய் இருந்தபோது நடந்த மாற்றத்தை விட ஒரு பயங்கரமான மாற்றம் எருசலேமை பற்றி பிடித்தது. அதுக்கு காரணம் அடுத்த வசனத்தை நீங்கள் வாசித்தால் அது புரியும். இந்த காட்சியை பார்க்கும்படி கூடி வந்திருந்த ஜனங்கள் எல்லாரும் சம்பவித்தவைகளை பார்த்தபோது சம்பவித்தவைகளை பார்த்தபோது தங்கள் மார்பில் அடித்து கொண்டு திரும்பி போனார்கள். சம்பவித்தவைகளை நீங்கள் பார்க்கிறீர்கள் அல்லவா? தேவன் உங்களோடு பேசும்போது வேதத்தை கொஞ்சம் உற்று நோக்குங்கள். ஏனென்றால் ஆண்டவர் தாம் படைத்த அவர் படைத்த இந்த உலகம் அவர் சொன்னதை கேட்டு நடந்து கொண்டே இருக்கிறது. கழுது அவர் சொன்னா கேட்குங்க, இயற்கை அவர் சொன்னா கேட்குங்க, மழை அவர் சொன்னா கேட்குங்க, சூரியன் அவர் சொன்னா கேட்குங்க, சந்திரன் அவர் சொன்னா கேட்குங்க. ஆனா அந்த மனுஷன் மட்டும்தான் அவர் சொன்னா கேட்கறது இல்லை. அதற்கு காரணம் சாத்தான் மனிதர்களுடைய இருதயங்களை வஞ்சித்து வைத்திருக்கிறான். இதை ரோமருக்கு எழுதும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அந்த ஒரே ஒரு வசனத்தை வாசித்து நான் ஜெபிக்க விரும்புகிறேன். அந்த வார்த்தை நம்மோடு கூட இந்த நாளிலும் உங்களோடு கூட பேசி உங்களை கொஞ்சம் உயிர்ப்பித்து அனுப்பட்டும். எப்படி ரோமருக்கு ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதிலிருந்து பதினெட்டிலிருந்து வாசிக்கலாம்.
சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷனுடைய
சத்தியத்தை இயேசு இந்த பூமிக்கு வந்தது சத்தியம். இயேசு தேவனுடைய குமாரன் என்பது சத்தியம். இயேசு அற்புதங்களின் மூலமாக அடையாளங்களின் மூலமாக தாம் தேவனுடைய குமாரன் என்பதை வெளிப்படுத்தினது சத்தியம். ஆனால் சத்தியத்தை பிரதான ஆசாரியர்களும் வேதபாரகர்களும் அநியாயத்தினாலே அடக்கி வைத்தார்கள். அடக்கி வைக்க பார்த்தார்கள். ஆனால் கடவுளை எப்படி மனிதன் அடக்க முடியும்? கடவுளுடைய திட்டங்களை மனிதன் எப்படி ஒடுக்க முடியும்? ஆண்டவருடைய நோக்கத்தை மனிதன் நிறுத்த முடியுமா? நான் சிந்தித்த காலங்கள் உண்டு. எப்படி இந்த அறுநூத்தி அறுபத்தி ஆறு முத்திரையெல்லாம் மனிதர்களுக்கு நிறைவேறி இதெல்லாம் மனிதர்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? இதெல்லாம் மனிதர்கள் இன்றைக்கு பாருங்கள், இந்த எலன் மாஸ்க் என்று சொல்லுகிற ஒரு மனிதன் என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்? இந்த எலன் மாஸ்கோட வேலை இப்போ என்ன பண்றாங்க? குரங்குக்கு சிப்பை பொருத்தி குரங்க வீடியோ கேம் விளையாட வைக்கிறாங்க. குரங்கு வீடியோ கேம் விளையாடுற அளவுக்கு அதனுடைய மூளையில அந்த அந்த சிப்பு சேர்ந்து செயல்படுது. இந்த எலன் மாஸ்கை குறித்து நான் சிந்திக்கும் போது அவரது மின்சார காரை உற்பத்தி பண்ணி உலகத்தினுடைய நம்பர் ஒன் பணக்காரனாக மாறினதும் அல்லாமல் ட்விட்டர் என்கிற ஒரு அமைப்பு நிறுவனம் இருக்கிறதே, சமூக வலைதளம், அதை விலை பேசி கொண்டிருக்கிறார். உலகத்தையே தன்னுடைய கரத்தில் கொண்டு வர பார்த்து கொண்டிருக்கிறார். அதே எலன் மாஸ்க் தான் இப்பொழுது இந்த அறுநூத்தி அறுபத்தி ஆறு முத்திரை என்று சொல்லுகிற அந்த சிப்பை மனிதர்களுக்கு பொருத்துவதற்கான மிக பிரம்மாண்டமான ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். அவர் எதுக்காக என்ன சொல்லுகிறார் தெரியுமா? ஏன் இதை நாங்கள் உண்டாக்குகிறோம் என்று. மரண படுக்கையில கிடக்கிற திமிர்வாதக்காரர்களுக்கு அவர்களே தங்களை சரி பண்ணுவதற்கு மூளையில இந்த சிப்பை நாங்கள் பொருத்தி விட்டால் தண்ணி வேண்டும் என்றால் அவன் தண்ணி கேட்பான், ஆஹ் இது பாத்ரூம் போகணும் என்றால் அவன் கேட்பான், அவனால் பேச முடியாமல் நடக்க முடியாமல் இருக்கிறதே, அவனை இதன் மூலம் செயல்படுத்துகிறோம் என்று இந்த உலகம் வேகமாக ஆண்டவருடைய வசனத்தை நிறைவேற்றுகிறது. நீங்கள் ஒன்றை கவனிக்க வேண்டும். சத்தியத்தினாலே அநியாயத்தை அடக்கி வைக்கிற மனிதனுடைய எல்லா அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாக தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு தேவனை குறித்து கவனிங்க, தேவனை குறித்து அறியப்படுவது சிலுவையிலே இயேசு தொங்கும் போது அவர்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டது. சூரியன் மூலமாக, பூமியின் மூலமாக, இயற்கையின் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டது. இன்றைக்கும் தேவன் ஒருவரே கடவுள் என்பது இந்த பூமிக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப அன்றைக்கும் ஆண்டவர் இயற்கையை கொண்டு பேசாமல் இல்லை, அவர் பேசினார். செவிடர்களைப் போல அவர்கள் மாறி போனார்கள், அவர்கள் அழிந்து போனார்கள். எழுபது ஆண்டுகளுக்கு அப்புறம் மார்பிள் அடித்தார்கள், காப்பாற்ற துடித்தார்கள். தீத்துராயன் தீ கொளுத்தி போட்டு விட்டான். நான் சொல்றேன், அந்த தீ கூட பரவாயில்ல, எருசலேமை தீக்கிரை ஆக்கிட்டான், உடைச்சு நொறுக்கிட்டான், ஆலயத்தை நொறுக்கிறான், அது கூட பரவாயில்ல. ஆனா இனி வரப்போகிற அழிவு மிக பயங்கரமான அழிவு. அதிலிருந்து நம்மை தேவன் காப்பாற்றும்படி இந்த காலையிலே அழைக்கிறார். அதற்கு ஒன்று செய்ய வேண்டும். தேவன் பேசுகிறதை கேட்க பழகிவிட்ட சாமுவேல்களாய் மாறிவிட்டால் போதுமானது. யாருடைய சத்தம், தேவன் எங்கிருந்து என்னோடு பேசுகிறார், தேவனுடைய கோபம் என்ன என்பதை புரிந்து கொள்ளுகிற ஒரு சத்தம் மட்டும் உங்களுக்கு வேணுங்க. தேவன் என்னோடு என்ன பேசுகிறார், தேவனுடைய எதிர்பார்ப்பு என்ன, இது மட்டும்தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதை தான் இன்னைக்கு மக்களை புரிந்து கொள்ள விடவே மாட்டேங்கிறான். அப்ப என்ன, தேவனுடைய கோபம் அந்த பகுதியில அவர்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். எப்படியா வெளிப்படுத்தினாரா? எப்படி எனில், காணப்படாதவைகளாகி அவருடைய நித்திய வல்லமை தேவத்துவம் என்பவைகளை உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே, சூரியன் மூலமாக, சந்திரன் மூலமாக, இந்த உலகத்தின் மூலமாக உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும். ஆதலால் அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை. நீங்க நினைச்சு பாருங்க, இயேசுவை சிலுவையில் அறைந்த அந்த பிரதான ஆசாரியர் எங்களுக்கு தெரியாம போயிடுச்சு, நாங்க தெரிஞ்சிருந்தா சிலுவையில் அறைஞ்சிருக்க மாட்டோம். இன்னைக்கும் யூதர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? இயேசு மேசியான்னு சொல்றதுக்கு போதுமான காரணம் இல்லை, அதனால தான் நாங்கள் அரைஞ்சிட்டோம், அதனால தான் நாங்கள் ஏற்றுக்கல. ஆனால் நான் போன அந்த குருத்தோலை ஞாயிறு பண்டிகை அன்னைக்கு எருசலேமில் ஒரு வீடியோ பார்த்தேன். வெறும் கூட்டம். அவர் எங்கேருந்து நடந்து வந்தாரோ அதே மாதிரியே நடந்து எருசலேம் தேவாலயம் வரைக்கும் நடந்து வந்தாங்க. ஓசன்னா ஓசன்னான்னு பண்ணல, அல்லேலூயா அல்லேலூயான்னு பாடினாங்க. அப்போ தான் பார்த்தேன், ஆண்டவரை துதிக்கிறதுக்கு மொழி ஒரு தடையே இல்லை. ஏதோ நம்ம துதிச்ச மாதிரியே அவங்க துதிச்சுட்டு போறாங்க. அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயான்னு ரோட்டில் நடந்துட்டு போறாங்க. இந்த பேரிச்சம்பளம் மரத்தோட இலை இருக்கு பாருங்க, அதை பிடிச்சிக்கிட்டே கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா ரோம யூதர்கள் ஓரத்துல தான் நின்று பார்க்குறான். அவன் ஓரத்துல தான் நின்று இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கான். கர்த்தர் நமக்கு உள்ள இடம் கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா அது மட்டும் தாங்க பாக்கியம். இன்னும் இந்த சூரியனையும் சந்திரனையும் நம்முடைய மக்கள் கொண்ட கும்பிடும் போது எனக்கு ஒன்று தெரியும், சூரியனை படைத்தவரை வணங்குகிற பாக்கியம், அவருடைய சத்தத்தை அறிகிற பாக்கியம், அவர் யாருன்னு புரிஞ்சுக்கிற பாக்கியம், அவர் பேசுகிற சத்தத்தை கேட்கிற பாக்கியம் நமக்கு தந்திருக்கு. அது பிரதான ஆசாரியர்களுக்கு கிடைக்கல, ஆரோனின் சந்ததிக்கு கிடைக்கல, மற்றவர்களுக்கு கிடைக்கல. ஆண்டவர் பேசின அந்த சத்தம் நமக்கு என்ன செய்யணும்? நீங்க அந்த இடத்துல நின்றுருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க? இயேசுவை சிலுவையில் அறைகிற இடத்துல திடீர்னு சூரியன் மங்கி போச்சு, பூமி அதிர்ச்சி உண்டாகுது. ஏ என்ன நடக்குதுன்னு தெரியலையே. என்ன நம்ம எவ்வளவு நம்ம சிந்திச்சு பார்த்துருப்போம். அவ்வளோ பெரிய அறிவாளிங்க, அவ்வளோ பெரிய ஆட்கள் சிந்திக்க முடியல. அதனால தான் நம்மளை கர்த்தர் இங்கே கொண்டு வந்திருக்கிறாரு. எழும்பி நிற்கலாமா? கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிற ஒரு பெரிய பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு.